வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மெயினாக வந்து போர்வெல், கிணத்து இதில் தண்ணி எடுக்கிறதுக்கான அத்தனை மெட்டீரியல் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒட்டாத பைப்பு.
ம்.
இது கேட்பாங்க, தண்ணி ஒட்டுனா தண்ணி ஒட்டுனா என்ன ஒட்டாடின்னு கேட்பாங்க.
எண்ணெயில ஆ.
இது தண்ணி ஒட்டாதனால உப்பு ஒட்டாது. அதனால என்ன பண்ணுறோம், இது வந்து ஒரு ஒரு அப்படி ப்ரூவன் டெக்னாலஜி. என்ன டெக்னாலஜி, இந்த பெயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிப்பலண்ட் பெயிண்ட்னு ஒரு அந்த மெட்டீரியல் ஆட் பண்ணும்போது இந்த நீங்கள் பைப்பில் பண்ணீங்க நல்லா பார்க்கலாம்.
ம். ம்.
பைப்பில் வந்து இந்த மஞ்சள் கலர் கோட்டிங் கொடுத்துருக்கோம். கடந்த வருஷம் தான் ரிலீஸ் பண்ணோம்.
ஓகே.
விவசாயிகள் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
சரி. ஓகே.
ஏகப்பட்ட என்கொயரிஸ் எங்களுக்கு வந்துட்டு இருக்குது.
ஓ.
இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கு வந்து எங்கள் டிசைன் வாங்கி வைக்கிறோம்.
ம்.
எங்களுடைய கம்பெனி ஓப்பனாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டும் ஓப்பனாக இருக்கும்.
ம்.
விவசாயிகள் வந்து இங்கே நேரடியாக தான் எடுத்துட்டு போவாங்க.
ஓகே.
இந்த கம்மியாக வர திக்னஸ் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த எங்கே வீக்காக இருக்கோ அந்த பைப் திடீர்னு வெடிச்சு போயிடும். இதெல்லாம் பார்த்து சில இடத்துல வந்து பிளாக் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா நாங்கள் மெட்டீரியல் வந்து ஓப்பனாக வச்சிருப்போம். ட்ரிப் இல்லாமல் விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு ஆகி போச்சு.
ம்.
அதனால தான் நம்ம இந்த டிசி மோட்டர் போட்டும் இந்த ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணி ட்ரிப்போட குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறோம்.
ஓகே.
இது இந்த எலி அணில் கடிச்சு இந்த மாதிரி பைப் இடையில கடிச்சுட்டு போயிடும். இதுக்காக எலில் அடிக்க ஆன்டி ராபிட்னு ஒரு கெமிக்கல் இருக்கு. இந்த ஸ்மெல்ல உள்ள போடும்போது அந்த ஸ்மெல் வந்துச்சுன்னா கிட்ட வராது.
ஸ்பின்.
ட்ரிப்பு வந்து உங்களுக்கு நான் கையில் பிடிக்கிறேன், உழுவது நீங்கள் எடுங்க.
ம். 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 ம்.
பாருங்க, உழுதை விட உழுவுறது நல்லா நல்லா கிளியராக தெரியும்.
ஆ.
ரெண்டு இதில் உழுவுறதுனால சீக்கிரம் காடு நனையும்.
சரிங்க, சரிங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க, சொல்லுங்க
நம்மள பற்றியும் நம்ம நிறுவனத்தை பற்றியும் சிறிய அறிமுகம் நம்ம வியூவர்ஸ் மூலம் சொல்லிடுங்க சார்.
சார். நம்ம SELKON INDUSTRIES PVT LTD ERODE லேருந்து கரூர் போகிற வழியில் GANAPATHYPALAYAM, அங்கிருந்து 1 கிலோமீட்டர் கண்ணுடையம்பாளையம்.
ம். ம். நம்ம மெயினாக என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம கம்பெனியில்?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மெயினாக வந்து போர்வெல், கிணத்து இதில் தண்ணி எடுக்கிறதுக்கான அத்தனை மெட்டீரியல் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ம்.
அதாவது starter, motor, pipe, drip pipe, air compressor, அது இல்லாமல் டிசி மோட்ரு.
ஓகே. ம். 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 okay. ம்.
இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் வந்து டிசி மோட்ரு பண்ணுறோம்.
டிசி ஓகே. ஓகே.
ஏசி மோட்டருக்கு பதிலாக டிசி மோட்ரு பாதி விலையில் அதிக தண்ணி எடுக்கக்கூடிய டிசி மோட்டர் டெக்னாலஜி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. பார்த்தீங்கன்னா குறிப்பாக கையில் ஒன்று வச்சிருக்கீங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியுது இது HDP pipe தான் இது. ஆனால் நான் பார்த்ததெல்லாம் பூரா கருப்பு கலரில் தான் இருக்கும்.
ஆ
ஆனால் இது பார்த்தீங்கன்னா பச்சை கலர், ஜஸ்ட் கலர் தானே அது?
இல்லை இல்லைங்க, இப்போ வந்து இது வந்து இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒட்டாத பைப்பு.
ம். ஓகே.
தண்ணி கேட்பாங்க, தண்ணி ஒட்டுனா தண்ணி ஒட்டுனா என்ன ஒட்டாடின்னு கேட்பாங்க.
எண்ணெயில்.
இது தண்ணி ஒட்டாதனால உப்பு ஒட்டாது.
ஆ. Okay, okay.
Main இது வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மெயினாக வந்து இந்த ஏர் கம்ப்ரஸரில் பார்த்தீங்கன்னா காற்று உள்ள மிக்ஸ் ஆகி தண்ணியோட சேரும்போது உப்பு ஃபார்ம் ஆகும், சால்ட் ஃபார்மேஷன்.
ம்.
ஏன்னா இது உப்பு இருக்கும்போது அந்த உப்போட அந்த காற்று சேரும்போது அந்த தண்ணி இருக்கிற உப்பு தனியாக பிரிஞ்சு இந்த பைப்போட சைடில் ஒட்டி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகுனா இந்த பைப்பே மூழ்கி போயிடும்.
ஓகே. ம்.
ஒரு இன்ச்சு பைப் போட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக அடைச்சி போயிடும்.
ஓகே, ஓகே. ம். Okay, okay.
அப்புறம் ஒரு ரெண்டு ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த உடுமலைப்பேட்டை, பல்லடம், தாரா இந்த ஏரியாவில் அதிக அளவில் கம்ப்ரஸர் ஓடுது. அங்கே தான் தண்ணி கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப டீப் லெவலில் இருக்குது.
ம், ம். ம், ம், ம்.
அங்கே பைப்பு 1000 அடி 1500 அடி போடுவாங்க.
ஓகே.
அங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா 2 வருஷம் 3 வருஷத்துக்கு மட்டும் பைப்பை மேலே தூக்கி போட்டு அதுக்கப்புறம் இதில் ஆசிட் விட்டு க்ளீன் பண்ணுறது.
ஓகே.
இல்லை ஒரு மிஷின் இருக்குது, அந்த மிஷினுக்குள்ளே உள்ள விட்டு அந்த பைப் அந்த உப்பு உடைப்பாங்க.
ம், ம். ம். ஓகே.
வெயில் நல்லா வெயில காய போட்டு தட்டி அந்த உப்பை க்ளீன் பண்ணிட்டு திருப்பி என்ன பண்ணுவாங்க, போருக்குள்ளே அது ஆமாம், 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பைப் யூஸ் பண்ணவே முடியாது.
ம். அது ஒரு மெயின்டெனன்ஸ் சொல்லி இழுத்துரும். முடியாது. ஓகே.
அது வந்து ஒவ்வொரு போருக்கும் மாறும். அந்த உப்புத்தன்மை அதிகமாக இருந்தால் குயிக்காக அதை வந்து ஃபார்ம் ஆகிக்கும்.
ம் ம். ஓகே.
உப்புத்தன்மை குறையும் பட்சத்தில் அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம். ஓகே.
இதுக்கு தான் நம்ம ஆல்ரெடி ஏர் கம்ப்ரஸர் பம்ப், நம்ம இம்ப்ளர் மாடல் ஃபுட்பால் கொடுத்துட்ருக்கோம். ஒரு 35 வகையான இம்ப்ளர் மாடல் ஃபுட்பால் கொடுத்துருக்கோம்.
ம் ம். ம்.
அந்த பம்பு போட்டாலும் ஒரு சில இடத்துல அந்த உப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அந்த தண்ணியே உப்பாக இருக்கும்போது உப்பு இருக்குது.
ம்.
அதனால என்ன பண்ணுறோம், இது வந்து ஒரு ஆல்ரெடி ப்ரூவன் டெக்னாலஜி. என்ன டெக்னாலஜி, இந்த பெயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிப்பலண்ட் பெயிண்ட்னு இருக்குது.
ம்.
சில கம்பெனிஸ் போடுறாங்க தண்ணியே ஒட்டாத பெயிண்ட்.
ஓகே. ஓகே. ஓகேங்க.
அந்த டெக்னாலஜி கான்செப்ட் காப்பி பண்ணி, காப்பினா அதுலேருந்து ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஹைட்ரோபோனிக்னு ஒரு மெட்டீரியல் ஆட் பண்ணுறோம்.
ம் ம்.
அந்த மெட்டீரியல் ஆட் பண்ணும்போது இந்த நீங்கள் பைப்பில் பண்ணீங்க நல்லா பார்க்கலாம்.
ம் ம் ம். ம்.
பைப்பில் வந்து அந்த மஞ்சள் கலர் கோட்டிங் கொடுத்துருப்போம்.
ஆமாங்க சார். பார்த்தா தெரியுது.
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வலுவலுப்பாக இருக்கும். நீங்கள் அந்த கருப்பு பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் கோட்டிங் இருக்கும், சிலிக்கான் டை ஆக்சைடு, அதுலேயும் உப்பு கொட்டுறது குறையும்.
ம் ம். ஆமாம். அந்த ஒயிட்டே ஒரு பெருசாக சொல்கிறாங்க, இந்த ஒயிட்டு போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது வந்து உங்களுக்கு ஒயிட் கோட்டிங். இப்போ அது நாங்கள் செல்கான் வந்து அதுக்கு அடுத்த லெவல், அதுக்கு மேலே போயிட்டோம்.
ம். அடுத்த லெவல் போயிடுச்சு.
அதுக்கு மேலே போயிட்டு தண்ணியை ஒட்டாத பைப்பை ரிலீஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே. ம். ஓகேங்க சார். ஓகே.
இப்போ கடந்த வருஷம் தான் ரிலீஸ் பண்ணோம்.
ஓகே.
விவசாயிகள் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
சரி. ஓகே.
ஏகப்பட்ட என்கொயரிஸ் எங்களுக்கு வந்துட்டு இருக்குது.
ஓ.
இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கு வந்து எங்கள் டிசைன் வாங்கி வைக்கிறோம்.
ம் ம் ம். ஓகே.
இந்த பச்சை கலரு, சைடில் வர ஸ்ட்ரிப் லைன், இந்த ப்ளூ கலர் ஸ்ட்ரிப் லைன், உள்ளே வந்து எல்லோ கோட்டிங், மஞ்சள் கலர் கோட்டிங், அதில் இருக்கிற இந்த வலுவழுப்பு தன்மை, இது எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து டிசைனுக்கு நம்ம டிசைன் பேட்டர்ன் அப்ளிகேஷன் file பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம் ம். ஓகே. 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 ஒரு நார்மல் ரேஞ்சில் இருக்குல்ல சார், இன்ச்சு டிஃப்ரெண்ட் இன்ச்சு.
ஆமாம், நீங்கள் வந்து 1 இன்ச்சு, 1, 1.25, 1.5, 2 வரைக்கும் நம்ம கொடுக்கலாம் கம்ப்ரஸருக்கு.
ஓகேங்க சார். நம்மளோட ப்ரொடக்ஷனை கொஞ்சம் பார்க்கலாமா சார்?
நம்ம பார்க்கலாம் இல்லை.
சார், இப்போ நம்ம ப்ரொடக்ஷன் பார்க்க போகிறோம். ஆனால் நீங்கள் உங்ககிட்டயும் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக்ல ஹெச்டிபி பைப் வச்சிருக்கீங்களா சார்?
ஆமாங்க, இப்போ வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த உப்பு கட்டுற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம இந்த பச்சை கலர் பைப் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ம். ஓகேங்க சார்.
இது கொஞ்சம் விலை அதிகம். ஏன்னா அந்த ஹைட்ரோபோனிக் இந்த கெமிக்கல் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான கெமிக்கல், அதுக்காக விலை அதிகம்.
ஓகே ஓகே. ம் ம்.
எனக்கு விலை கம்மியாக இருக்குது, கம்மியாக வேணும், பட் எனக்கு உப்பு பிரச்சனைலாம் இல்லை அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம கருப்பு பைப்பே நம்ம கொடுக்கலாம்.
ம். ம். Okay okay.
இந்த கருப்பு பைப்பில் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம நார்மலாக இந்த ஒயிட் கோட்டிங் கொடுத்துருப்போம்.
ம். ம் ம் ம்.
இதெல்லாம் நம்ம ஒயிட் கோட்டிங்.
Okay okay.
இது வந்து ஒரு மீடியம் லெவல் ஒரு வலுவழுப்பு தன்மை, உப்பு கட்டுறதை குறைக்கும்.
Okay okay.
ரொம்ப ஹை எண்டில் போகும்போது தான் நம்ம இந்த மஞ்சள் கலர் பைப்பை நம்ம ஆமாம் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ம் ம் ம். ஸோ கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம்.
நீங்கள் நிறையா இப்போ எனக்கு தெரியும் கம்பெனி பேர்லாம் நம்ம சொல்ல வரதில்ல, அது பெருசாக சொல்கிறதில்ல. பட் இது நிறைய பேர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வந்து இந்த பழைய ஆர்பி மெட்டீரியல்லாம் மிக்ஸ் பண்ணி விலை கம்மியாக கொடுக்குறதெல்லாம் இருக்கிறாங்க.
ஓ, அந்த மாதிரி பண்ணுறாங்களா சார்?
ரொம்ப நிறைய பண்ணுறாங்க. பைப்பு கலர் இந்த பழைய பிளாஸ்டிக் குடம், இந்த மாதிரி நிறைய பிளாஸ்டிக் வேஸ்ட் பிளாஸ்டிக்லாம் அரைச்சி இந்த பைப்போட மிக்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ம் ம். ஓகே.
நீங்கள் எங்களுடைய கம்பெனி ஓப்பனாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 கேட்டும் ஓப்பனாக இருக்கும்.
ம்.
விவசாயிகள் வந்தால் இங்கே நேரடியாக தான் எடுத்துகிட்டு போவாங்க.
Okay okay okay.
இப்போ நேரடியாக வந்து போகும்போது என்ன, பைப் ஓடுறதையும் பார்க்கலாம், பைப்பில் என்ன மெட்டீரியல் போடுறத கூட பார்க்கலாம், என்ன மிக்ஸ் பண்ணுறேன்.
ம் ம். அலோவ் பண்ணுறீங்க. ம்.
இப்போ வந்து ஒரு ஹோட்டலுக்கு போனால் சமைக்கிறதுல போய் என்ன சமையல் பண்ணுறாங்க, என்ன மெட்டீரியல் பயன்படுத்துகிறாங்க அந்த பார்க்குற மாதிரி இங்கே பைப் கம்பெனி வந்தாலும் என்ன மெட்டீரியல் உள்ள மிக்ஸ் பண்ணுறாங்கிற விஷயத்தை கூட நம்மளால் பார்க்க காட்டுறோம்.
ஓகே. ம். ஓகே.
ஓகேங்களா? அதனால எங்கள் விவசாயிகள் யார் வந்தாலும் இங்கேயே வந்து எடுத்து போக சொல்லுவோம்.
அதே மாதிரி இந்த க்ரீனாக இருக்கட்டும் பிளாக் ஆகட்டும் எல்லாமே எல்லா இன்ச்சஸ்லையும் கிடைக்குது. ஆ.
எல்லாம் இன்ச்சு எல்லாம் நீங்கள் ஹேர் பைப்பு 5 8 6 நீங்கள் அப் டு 4 இன்ச்சு வரைக்கும் கொடுக்குறோம்.
ம். நம்ம க்ரீன் பைப்பு பிளாக் பைப்பு அழகாக சொன்னீங்க என்னென்ன பர்பஸ்ன்னு சொல்லிட்டு. இது எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க பார்க்கலாமா சார்?
வாங்க பார்க்கலாம். ஏன்னா இப்போ விவசாயிகள் வந்து பைப்பு மட்டும் தான் பார்த்துருப்பாங்க, அந்த பைப்பு எப்படி மிஷினில் தயாரிக்குன்னு தெரியாது.
என்ன பார்க்கலாம். ஆ. ஓகே.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ இதெல்லாம் புது மிஷினுங்க, 2024 வாங்கின மிஷின் தான்.
ம் ம். ஓகே.
நம்ம மிஷினில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பு, ப்ரெஷர் டைப்பு, வேக்கம் டைப்புன்னு ரெண்டு இருக்குது.
ம். ஓகேங்க சார்.
இப்போ இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக வந்த மிஷினில் மட்டும்தான் இந்த மாதிரி வேக்கம் டைப் கொடுப்பாங்க.
ஓகே ஓகேங்க சார்.
இந்த வேக்கம் டைப் மெட்டீரியல்.
ம் ம் ம்.
இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு வேக்கம் டைப் ஏன் போகிறோம் அப்படின்னா இந்த பைப்பில் வந்து திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த வால் திக்னஸ் வந்து எல்லாமே யூனிஃபார்மாக வரும்.
ம். ம் ம் ம்.
ஏன்னா அந்த திக்னஸை மெயின்டைன் பண்ணுறது இது யூனிஃபார்ம் வேக்கம், எல்லா பக்கம் இழுத்து வரும்.
ஓகே ஓகே.
ப்ரெஷர் டைப்பில் என்ன ஆகும் அப்படின்னா காற்று உள்ள ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி ஒரு சைடு வந்து திக்னஸ் அதிகமாகும், ஒரு சைடு வந்து திக்னஸ் கம்மியாக வந்துடும்.
ம் ம். ஓகே.
இந்த கம்மியாக வர திக்னஸ்ல என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த எங்கே வீக்காக இருக்குதோ அந்த பைப் திடீர்னு வெடிச்சு போயிடும்.
வெடிச்சு போயிடும்.
ஏர் பைப்பாக இருந்தால் வெடிச்சு போயிடும், தண்ணி பைப்பாக இருந்தால் ஓட்டை விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகேங்க சார். ஓகே
அந்த அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நம்ம ப்ரொடக்ஷன் மிஷினை பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார். இந்த மெட்டீரியல் வைஸ் சேக்டரில் தான் அந்த குவாலிட்டியே மொத்தமாக வரும் சார். அதில் நம்ம என்ன மாதிரி பண்ணுறோம்?
சரி நீங்கள் மெட்டீரியலையும் பார்க்கலாம். நீங்கள் நேரடியாகவே என்ன, ஆமாம், இப்போ நாங்கள் வந்து எங்கள் மெட்டீரியல்லாம் பார்த்து சில இடத்துல வந்து பிளாக் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் காட்ட மாட்டாங்க. ஆமாம்.
எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா நாங்கள் மெட்டீரியல் வந்து ஓப்பனாக வச்சிருப்போம்.
ஓகே சார். இதில் என்ன சார் உப்பு ஏதாவது சோப்பு தூள் காய்ச்ச மாதிரி?
ஆமாம், இதுதான் வந்து இதுதான் வந்து பைப் கம்பெனியோட மெட்டீரியல்.
ஓ ஓகேங்க சார்.
இதுதான் வந்து பைப்பாக மாறுது.
ம் ம் ம்.
இது வந்து நம்ம கருப்பு கலர் போட்டால் கருப்பு கலர் வரும். நீ பச்சை கலர் ஆட் பண்ணால் பச்சை கலர் வரும்.
அந்த க்ரீன். ஓகே.
என்ன கலர் போடலாம். இதுதான் மெட்டீரியல் கம்பெனி நம்ம மெட்டீரியல் தான் நம்ம வந்து அது கிரேடட் மெட்டீரியல் தான் நம்ம ரா மெட்டீரியலாக யூஸ் பண்ணுறோம்.
ம் ம். ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு டைப் ஆஃப் மிஷின் இருக்குங்க சார். ஒன்று வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஹெச்டிபி போடுறீங்க. இது எதுக்குங்க சார்?
ஸோ இது வந்து ட்ரிப் மிஷின். இன்றைக்கி வந்து விவசாயிகள் வந்து ட்ரிப்பிங் மட்டும் தான் மெயின் விஷயம்.
ஓ, ட்ரிப்புக்கு.
என்ன காரணம்னா இன்றைக்கி வேலைக்கெல்லாம் ஆள் கிடையாது, தண்ணி கட்டுறதுக்கு ஆள் கிடையாது.
ம் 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 ம்.
எல்லா விவசாயத்துக்கும் ட்ரிப் வந்துருச்சு.
மேன் பவர் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம், இதில் வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி மிச்சமாகுது. நீங்கள் கவர்மெண்ட்டே வந்து 100% மானியத்தோட ட்ரிப்பிங் சிஸ்டம் கொடுக்குறாங்க.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? அந்த சிறு சிறு விவசாயிகளுக்கு.
ம் ம்.
அதனால ட்ரிப்புங்கிறது இன்றைக்கி வந்து ஒவ்வொரு விவசாயத்துக்கும் மேண்டேட் ஆகி போச்சு.
ஓகே.
கண்டிப்பாக ட்ரிப் இல்லாமல் விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு ஆகி போச்சு.
ம்.
அதனால தான் நம்ம இந்த டிசி மோட்டர் போட்டும் இந்த ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணி ட்ரிப்போட குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
அதனால நம்ம விவசாயிகளுக்கு கண்டிப்பாக ட்ரிப்பு வேணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம ட்ரிப் மிஷினும் வச்சுக்கிறோம். இப்போ இதுவும் லேட்டஸ்ட்டாக இப்போ 2025 நம்ம புதுசாக அதை நம்ம அறிமுகப்படுத்திருக்கிறோம்.
ஓகேங்க சார்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அகைன் இந்த ப்ரெஷர் டைப் பதிலாக வேக்கம் டைப் போட்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம். ஓகே.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த வால் திக்னஸ் வந்து குவாலிட்டியாக என்ஷூர் ஆகும். இது இன்னும் முக்கியமான விஷயம்.
ம் ம் ம்.
ஏன்னா மற்ற கம்பெனி ட்ரிப் பைப்புக்கும் செல்கானோட drip pipe and HD pipe என்ன வித்தியாசம்னா இந்த வேக்கம் டைப்.
எங்கேயும் வந்து வெடிப்பு வராமல் இருக்கிறது. Okay okay
நீ வேணால் பார்க்கலாம், பழைய வீடியோலாம் எடுத்து இந்த ட்ரிப் இதே மாதிரி பைப் போடுறவங்களாம் பார்த்தா இந்த ஸ்ட்ரக்சர் கம்ப்ளீட்டாகவே இருக்காது.
okay okay okay.
அவங்க வந்து ஏர் உள்ள விட்டு ப்ளோ பண்ணி ப்ளோ டெக்னாலஜிமா ஏர் பலூனில் எப்படி ஏர் ஊதுனா அந்த பலூன் வருதோ அதே மாதிரி அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. இது வேக்கம்ங்கிறது பைப் எல்லா பக்கம் இழுத்து அந்த யூனிஃபார்ம் திக்னஸ் கொடுக்குறதுக்காக இந்த வேக்கம் டைப்பை நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. ஓகேங்க சார். இப்போ நீங்கள் இப்போ ஓட்டுனதை பார்க்கலாமா சார் நம்ம?
பார்க்கலாம். நீங்கள் அது இன்னைக்கு தான் ஓட்டுனது.
ஓகே.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ட்ரிப் இன்னைக்கு இந்த ஃப்ளாட் டைப் ட்ரிப் இன்னைக்கு ஓட்டி வச்சிருக்கிறாங்க.
ஓகே. இது ஃப்ளாப் டைப்.
ஆமாம், நீங்கள் நம்ம வீடியோ சவுண்ட் வரக்கூடாதுங்கிற மிஷின் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஓகே சார், இப்போ இந்த ட்ரிப் இரிகேஷன் இப்போ நீங்கள் ஹெச்டிபியில் சொன்னீங்க என்னென்ன மாதிரி அட்வான்ஸ்டாக பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இதில் ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்காக அட்வான்ஸ்டாக பண்ணிக்கலாம்?
சரி, கண்டிப்பாக செல்கான்னாவே புதுமை, புதுமைனாவே செல்கான்.
ம்.
அந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டும் எல்லா விஷயத்துலையும் ஏதாவது ஒரு புது விஷயத்தை நம்ம வந்து நாங்கள் புதிப்போம்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி செல்கான் ட்ரிப்பிங் சிஸ்டத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு நீங்கள் லைனில் போடும்போது இந்த எலி வந்து அணில் இது ஒரு பெரிய பிரச்சனை.
ம் ம்.
நாங்கள் விவசாயிகிட்ட பேஸ் பண்ணதெல்லாம் வந்து கேட்டதில்லை, ஒரு ஃபீட்பேக்லாம் எடுப்போம். ஒரு ப்ராடக்ட் பண்ணும்போது ப்ளஸ் ஒரு புதுசாக ஒரு மிஷினை கொண்டு வரும்போது இதில் செல்கான் எந்த வகையில் ஒரு புதுமையான விஷயத்தை உள்ளே கொண்டு வர முடியும், அதனால விவசாயிகள் எந்த அளவுக்கு பயனடைவாங்க அப்படிங்கிறத ஒரு நாங்கள் ஒரு கான்செப்டாக வச்சுருக்கோம்.
ஓகே. ம். ஓகே.
அந்த வகையில் விவசாயிகிட்ட கேட்கும்போது எங்களுக்கு சார் எல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிடைக்குது, பட் வந்து அடிக்கடி இந்த எலி அணில் கடிச்சு இந்த மாதிரி பைப் இடையில கடிச்சு விட்டு போயிடும்.
ஓகே.
ஏன்னா அது வந்து அதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா அந்த அதுக்கு வந்து ஏதாவது ஒன்று கடிச்சிட்டே இருக்கும், இல்லைன்னா பல்லு வளர்ந்து அதனால சாப்பிட முடியாது போயிடும்.
ஓகே.
இந்த எலி அணிக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. அது மாதிரி அணில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது ஒன்று மரத்தை கடிச்சிட்டே இருக்கணும்.
ம் ம். ஓகே.
அதனால என்ன இந்த மாதிரி பிளாஸ்டிக் பார்த்தோன்னே அதை கடிச்சு ஓட்டை போட்டுரும்.
ம் ம் ம்.
என்ன ஆயிரும், திடீர்னு அந்த எண்டில் மிடில் கடிச்சிச்சுன்னா தளவுக்கு தண்ணி போகாது.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுவாங்க, விவசாயி தெரிஞ்சு போய் கட் பண்ணி விட்டு அதை ஜாயின் பண்ணுவாங்க.
ம் ம் ம். ம் ம் ம்.
இதுக்காக எலியில் அடிக்க ஆன்டி ராபிட்னு ஒரு கெமிக்கல் இருக்குது, கொஞ்சம் Costly chemical.
ஓகே. Okay.
அந்த கெமிக்கல் ஆட் பண்ணி விட்டா அந்த பைப்லேயே அதுக்கான ஸ்மெல் வந்துடும். எலிக்கு அந்த கிட்ட வந்தாவே அந்த ஸ்மெல்ல வந்து
ம் ம் ம். ஓகேங்க சார். நீங்கள் ப்ரொடக்ஷன்லேயே அது இது பண்ணிடுறீங்க.
ஆமாம் ப்ரொடக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அது வந்து எலி கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம். ம் ம்.
ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி இந்த வீடியோ வாயிலாக நம்ம விவசாய ஆமாம், இது வந்து அந்த ஸ்மெல் வந்துச்சுனாவே கிட்ட வராது.
சரி, இது கொடுத்து ஒர்க் அவுட் ஆகிருக்கா சார்?
எலியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லை வச்சு தான் எலியால முக்கியமாக எல்லாமே பண்ணுது.
ம் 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 ம்.
விலங்குகள் எல்லாமே தன்னுடைய நுகர்வு சக்தியை வச்சு தான் அது எல்லாமே கம்யூனிகேட் பண்ணுறது.
ம் ம். ஓகே. ஓகே.
ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறது, இது நல்ல இடமா கெட்ட இடமா, இது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது, எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது அந்த ஸ்மெல் மட்டும் தான்.
ஓகே.
அதனால எலிக்கு வந்து நம்ம இந்த ஸ்மெல்ல உள்ள போடும்போது அதை அந்த பைப்பை கடிக்காது.
சுத்தமாக இது பண்ண. ஓகேங்க சார். ஓகேங்க சார். அதே நிலையில் நார்மலாகவே நம்மளோட லைஃப் நல்லா எப்படிங்க சார் இருக்கும்?
இல்லை, கண்டிப்பாக நான் தான் உங்களுக்கு சொல்லுவேன், செல்கானாவே குவாலிட்டி. அந்த இடத்துல எல்லாமே பியூர் ஒரிஜினல் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்.
ஒரிஜினல் மெட்டீரியல் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம், ஒரு குவாலிட்டி வந்துடும்.
ஓகே.
ஏன்னா தயாரிக்கிற பொருளை வந்து ரா மெட்டீரியல் வந்து குவாலிட்டியாக கொடுக்கும்போது கண்டிப்பாக ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டும் குவாலிட்டியாக தான்.
கண்டிப்பாக.
ஆமாம், அதுலேயும் குறிப்பாக வந்து நம்ம ஆப்ரேட்டர் மிஷின் பண்ணும்போது ஆப்ரேட்டர் ஒரு க்ரைட்டீரியா நம்ம வந்து ஒரு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆப்ரேட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
கண்டிப்பாக. ம்.
ஆனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல மளிகை சாமான் வாங்கி கொடுத்து சமையல்காரன் சரியாக இல்லைன்னா நமக்கு தேவையான சமையல் கிடைக்காது, ஒரு டேஸ்டியான சமையல்.
கைப்பக்குவம் நல்லா. கண்டிப்பாங்க சார்.
அதே மாதிரி சமையல்காரரும் நம்ம தெளிவான சமையல்காரர் வச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக. ம் ம் ம்.
அதனால கண்டிப்பாக ப்ராடக்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் தான் வரும்.
வணக்கம்மா.
வணக்கங்க.
இது நம்மளோட காடு தானே? அது என்ன பயிர் பண்ணியிருக்கோம்?
ஆமாங்க, நம்ம காடுங்க.
அதில் குச்சி கிழங்கு போட்டுறீங்க.
குச்சிக்கிழங்கு வச்சுருக்கிறோம். குச்சி உருளைக்கிழங்கு.
ஓகே. எத்தனை இது சென்ட்டு போயிருக்கு?
நாங்கள் வந்து ஒரு 3 ஏக்கராங்க இது காடு.
3 ஏக்கரா பண்ணியிருக்கோம்.
3 ஏக்கரா பண்ணிக்கிறோம்.
இப்போ வந்து இதில் ட்ரிப்பு போட்டிருக்கீங்க சரிங்களா?
ஆமாங்க.
இது செல்கான் உங்களை பற்றி எப்படி தெரியும் உங்களுக்கு?
எங்களுக்கு பக்காவாக தெரியுங்க.
ம் ம் ம்.
பக்கமுங்க எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்.
ம் ம் ஓகே.
2 3
ஏன் இந்த ட்ரிப் இரிகேஷன் போடலாங்கிற முடிவுக்கு வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் தண்ணி கட்டி வயல் பாத்தி போட்டு கட்டி சிரமமாக இருக்குது அப்படிங்கிறக்காக நாங்கள் ட்ரிப்பு போட்டுக்கலாம்.
ம் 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 இப்போ இந்த ட்ரிப் இரிகேஷன் போட்டதில் உங்களுக்கு சுலபமாக இருக்கா தண்ணி இதெல்லாம் போடுறதுல?
சுலபமாக இருக்குதுங்க.
ம். ஒரு ஓட்டைங்களா ரெண்டு ஓட்டைங்களா?
ரெட்டோட்டைங்க.
ரெட்டை ஓட்டை இதை போட்டுறீங்க.
சில்கானில் வந்து ரெட்டோட்டைங்க. இதில் கேட்டு ஒரே பக்கமாக வச்சுட்டு நம்ம அந்த இடத்துல நின்று எங்கள் வேலை மாற்றி விட்டுக்கலாங்க.
ரெட்டை. சரிம்மா. குவாலிட்டி வைஸ் எப்படிம்மா இருக்குது?
குவாலிட்டி பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ஓகே ஓகே.
நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
இப்போ போட்ட வரைக்கும் உங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
நல்லா திருப்தியாக இருக்குதுங்க. நல்லா ரெட்டை ஓட்டைக்கு நல்லா சீக்கிரம் நல்லா நனையுதுங்க.
ம் ம் ம்.
காடு வந்து நனையுதுங்க. ட்ரிப்பு வந்து உங்களுக்கு நான் கையில் பிடிக்கிறேன், உழுவது நீங்கள் எடுங்க.
ம் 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 ம்.
வருங்க. உழுதை விட உழுவது நல்லா நல்லா கிளியராக தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
கிளியராக தெரியுதுங்களா? இது வருங்க நல்லா.
இதில் ரெண்டு ஹோல் உள்ளதுங்களா?
ரெண்டு இதில் உழுவுறதுனால சீக்கிரம் காடு நனையும்.
சரிங்க சரிங்க. இந்த மாதிரி ட்ரிப்பு போகணும்னு சொல்லி கேட்டீங்க.
சரிங்க சரிங்க.
என்னென்ன மாதிரி சப்போர்ட்லாம் உங்களுக்கு பண்ணாங்க? உடனே எப்படி இதெல்லாம் வந்து போட்டு கொடுத்தாங்க? அதெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்தாங்களா?
பண்ணி கொடுத்தாங்க.
அவங்க ஆளுங்களே வந்து எல்லாம் பண்ணி ம் போடுறதுலேருந்து.
ஆளுகளே வந்து எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து கரும்பு ஓட்டுருந்துங்க, எங்களுக்கு கட்ட முடியல.
ம் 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 ம்
கரும்பு அழிச்சிட்டா அழிச்சு குச்சி ஊனி நாங்கள் போடணும்னு போய் கேட்டோம்.
ம் ம்
ஐடியா கேட்டோம். கேட்க காடெல்லாம் ஓட்டி போட்டிருக்குது, சீக்கிரம் ஊனணும் அப்படிங்கிறது எங்களுக்கு உடனே எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம். அது ஆலோசனையும் எல்லாமே சொல்லிட்டாங்க, இதெல்லாம் பொடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஓகே.
எல்லாமே தெரிஞ்சு எல்லாம் பண்ணிட்டாங்க.
இப்போ வேறு யாரும் கேட்டாலும் நீங்கள் உங்கள் சஜஷன் பண்ணி சொல்லுவீங்களா? செல்கானா தான் சொல்லுவீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுங்க.
சரிம்மா சரிம்மா. உங்கள் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்க சார். இப்போ இந்த HDP பார்த்தோம். அதிலே ஒரு புது டெக்னாலஜியாக வந்து பார்த்தீங்கன்னா உப்பு படியாத ஒரு பைப்பு நீங்கள் தயாரிச்சிருக்கீங்க. அதுக்கு ஸ்பெஷலான ஒரு பேட்டர்ன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. இப்போ இதே மாதிரி இது சர்வீஸ் எப்படி சார் கிடைக்கும்? இப்போ வெவ்வேறு ஊர்லேருந்து பார்ப்பாங்க, அவங்களாம் நீடு இருந்தால் எப்படி அவங்க வாங்க முடியும்?
சார் நீங்கள் வந்து நம்ம மார்க்கெட்டிங் டீம் இருக்கிறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க.
ம் ம்.
அவங்கள்ட்ட நீங்கள் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு உங்களுக்கு கொட்டேஷன் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே.
நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா எல்லா ஊருக்கும் இப்போ டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு போய் சேர்ந்துடும்.
ம் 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 ம்
இல்லை முடிஞ்ச இப்போ எனக்கு வந்து மிஷினை பார்க்கணும், மெட்டீரியல் பார்க்கணுங்கிறவங்க நாங்களே அனுப்பிச்சுட்றோம்.
ம்.
போங்க, எங்கள் கம்பெனி எங்கே இருக்குது, அங்கே போய் பொருளை பார்த்து வாங்குங்கன்னு சொல்கிறோம்.
சரி.
நீ கடையில் இது எங்களோட சொந்த தயாரிப்பு.
ஓகே ஓகே. ம் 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 ம்.
நீங்கள் மற்றவங்கள்ட்ட வாங்கி விற்கிறதுக்கும் நாங்கள் சொந்தமாக தயாரித்து கொடுக்குறோம். கண்டிப்பாக விவசாயிகள் வந்து யார் தயாரிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் போவாங்க. இப்போ நீங்கள் எங்கள் ஏர் கம்பரசர் வந்து தமிழ்நாட்டில் அத்தனை பேர் எங்களை தேடி தான் வர்றாங்க.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கள் டீலர் இருக்கிறாங்க, நான் கடையில் வாங்கி அப்படிலாம் பெரிய ஒரு பெரும்பாலான கஸ்டமர் 100க்கு 90% கஸ்டமர் நாங்கள் தயாரிக்கிறதை பார்க்கணும், தயாரிக்கிறத தான் வாங்கணும்னு ஒரு கான்செப்டாக வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
ஏன்னா விலை கம்மியாக கிடைக்கும், ப்ளஸ் குவாலிட்டி என்ஷூர் பண்ணுவாங்க.
விலை குவாலிட்டி. ம்.
ஏன்னா ஒரு கையிலேருந்து ஒரு கை மாறும்போது கண்டிப்பாக அதோட தரம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத சில சந்தேகப்படுவாங்க.
ரேட் அதிகமாக இருக்கும்.
அதனால எங்கள் நேரில் வரவங்க கண்டிப்பாக இங்கேயே வந்து பார்த்து தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே. அனைத்துமே உங்ககிட்ட இருக்குது. இந்த பைப்புலேருந்து ஆரம்பித்து மோட்டார்லேருந்து பம்ப் வரைக்கும் பைப்பு எல்லாமே இருக்குது. அது மாதிரி உங்கள் ஒருத்தர் வந்தார்னா அவர் என்னென்னா உங்கள்கிட்ட கிடைக்குங்க சார்?
சார் நாங்கள் கம்ப்ளீட் சொல்யூஷன் கொடுத்துறோம்.
ம் ம்.
ஒரு கையில் தான் கையில் காசு வாயில் தோசைங்கிற மாதிரி, கையில் போனால் இந்த கையில் தண்ணி அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட் சிஸ்டம்.
காசு. ஓகே.
விவசாயத்துக்கு தண்ணிக்கு உண்டான என்னென்ன தேவையோ அத்தனையும் நாங்களே பண்ணி கொடுத்துறோம்.
ம் ம்
கொட்டேஷன் போடுறதுலேருந்து, எஸ்டிமேட் போடுறதுலேருந்து, ப்ளஸ் அவங்களுக்கு வந்து டெலிவரி கொடுக்குறதுலேருந்து, இன்ஸ்டலேஷன் பண்ணுற வரைக்கும், சேல்ஸ் ஆஃப்டர் சர்வீஸ் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துறோம்.
ம் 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 ம். பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்க சார், ஓகேங்க சார். ஸோ வீவர்ஸ், உங்களுக்கு வந்து டிசி மோட்டார்ஸாக இருக்கட்டும், சோலாராக இருக்கட்டும், இல்லை கரண்ட்டில் இருக்கிறது எதுவாக இருந்தாலும், மோட்டார்ஸாக இருக்கட்டும், பைப்ஸாக இருக்கட்டும், எது தேவையாக இருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரியல இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட சப்போர்ட் டீம் எனி டைம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க.